நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து காமிக்க போகிறது வந்து வேலி பருத்தி. வேலி பருத்தி இல்லாட்டி உத்தாமணின்னு சொல்லுவாங்க. இந்த இலை வந்து சாறு வந்து ஆஸ்துமாவுக்கு ரொம்ப நல்ல மருந்து. இப்போ நான் அந்த பூ காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இதான் அந்த வேலி பருத்தி. இது வந்து கொடியாக படரும். வேலிகளில் வந்து அப்படியே கொடியாக படரும். எதுக்கு இப்போ வேலி பருத்தின்னு சொல்கிறாங்கன்னா வெளியில் படரும், ஒன்று கொடியாக கொடி அப்படியே படர்ந்துடும். இது வந்து இதோட காய் தான். இந்த காய் வந்து வெடிச்சுன்னு வச்சுங்களேன், உள்ளே அப்படியே அந்த எருக்கம் செடியிலலாம் அந்த பிஞ்சு எப்படி இருக்கோ அந்த பரவும், பஞ்சு மாரி இருக்கும். உள்ளே அப்படியே பஞ்சு மாரி இருக்கும். இதை வந்து சமைக்கலாம். இதை குழம்பு வைப்பாங்க, மிளகு போட்டு மிளகு குழம்பு வைப்பாங்க. உடம்பு வலியெல்லாம் போகும், வாத வலி பித்த வலியெல்லாம் போகும். ஆஸ்துமாவுக்கு ரொம்ப நல்ல மருந்து. இது பெரிய காயத்திரி மீனின்னு ஒரு தைலம் இந்த நாகர்கோவில் சைடெலாம் கிடைக்கும். அந்த தைலத்தெல்லாம் இது இந்த இந்த இலையோட சாறு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு அற்புதமான மூலிகை. இதெல்லாம் தாண்டி நம்ம வெளியில் வந்துட்டோம். திரும்ப இது திரும்ப ஆரோக்கியம் வேணும்னா இதெல்லாம் நோக்கி பயணித்தாதான் நமக்கு கிடைக்கும். நமக்கு தெரிஞ்ச தகவலை சொல்கிறேன். நான் வேலிப்பருத்தி காய் பார்த்துங்க, இதான் கொடி. இந்த இலை இப்படி தான் இருக்கும். இதே இதே வடிவில் இருக்கா, இதுதான் இது பார்த்துங்க. இதை பற்றி விளக்கமாக நிறைய பதிவுகள் போடலாம் இப்போதைக்கு. அதனால் என்ன பண்ணுறேன், இது சின்ன பதிவாக இதை முடிச்சுக்கிறேன் இப்போதைக்கு. கொத்து கொத்தாக இருக்குது, இது வெளியில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் என்ன சொல்கிறது, நீங்கள்லாம் அமேசான் காட்டெல்லாம் தேட வேண்டாம். இங்கே நம்மளை சுற்றி அவ்வளோ மூலிகைகள் இருக்குது. சித்தர்கள் அவ்வளோ வைத்திய முறைகளை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போயிருக்காங்க நமக்காக. நம்ம தான் உபயோகப்படுத்திக்கிறது இல்லை. நம்ம விளம்பர முகத்தில் விள டிவியில் என்ன வராங்களோ வெள்ளையாக இருக்கும் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி அவங்க டாக்டர் சொல்கிறதான் உண்மைன்னு நினச்சி இதை வாழ்ந்துட்டுருக்கோம். அது மு முழுக்க முழுக்க தவறு. நாட்டில் நூறு டாக்டரில் சரி, அதை பற்றி பேசினா தவறாகும், வேண்டாம். ஓகே, அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.